வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, மத்திய அமைச்சராகிறாரா அண்ணாமலை அப்படிங்கிற கேள்விகள் நேற்றிலிருந்து முன்வைக்கப்படுது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில மீடியாக்கள்லாம் ரொம்ப குஷி ஆயிட்டாங்க. அண்ணாமலையை டெல்லிக்கு கூப்பிட்டுருக்காங்க, சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சென்ட்ரல் மினிஸ்டரா அண்ணாமலை ஆயிட்டாரு அப்படின்னா தமிழக பாஜகவுடைய தலைவராக புதுசா யாராவது ஒருத்தவங்க வருவாங்க அப்படின்னு தமிழக மீடியாக்களும் குஷி, திமுக அதிமுகவும் ரொம்ப குஷி. ஓகே, இந்த செய்தியை நம்ம நேரத்திலிருந்து பார்க்க முடியுது. என்ன அப்டேட் கிடைக்குது அப்படின்னா, அண்ணாமலை கிட்ட உண்மையிலேயே பாஜக மேலிடம் கேட்டிருக்காங்க, மத்திய அமைச்சராக வருவதற்கு சம்மதமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆனா அண்ணாமலை அவருடைய ஸ்டாண்டை வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னா, மாநில அரசியல்ல இருக்க நான் வந்து முழுமையாக விரும்புகிறேன் அப்படின்னு, மாநில அரசியல் எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு அண்ணாமலை சொன்னதாக சில செய்திகளை பார்க்க முடியுது. என்ன பாஜக மேலிடம் முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே, நல்ல ஒரு குரோத் போய்க்கு இருக்கு பாஜக. அண்ணாமலையை இன்னும் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பாஜகவுடைய மாநில தலைவராக பெர்ஃபார்ம் பண்ண கண்டினியூ பண்ணாங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு bjp போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தமிழ்நாட்டில். ஓகே, அதை விட்டுட்டு அவர் சென்ட்ரல் மினிஸ்டராக போட வேண்டிய அவசியம் இப்போ கிடையாதுங்க. ஓகே, ஃபியூச்சரில் இன்னும் நிறைய காலம் இருக்குது. முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் டார்கெட்டாக பாஜக மேலிடம் ஃபிக்ஸ் பண்ணணும். அப்படி ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா அண்ணாமலையை தலைவர் பொறுப்புலேருந்து நீக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இது முதல் டாபிக். என்னங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் இப்போ பாராளுமன்ற தேர்தல் இருக்குது பார்த்தீங்களா? அந்த தேர்தலில் அசம்பிளி தொகுதி வாரியாக நீங்கள் வந்து ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒரு தொகுதிகளில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இருக்கு பாஜக. செகண்ட் பிளேஸ் பிடிச்சிருக்கு பாஜக கூட்டணி அப்படிங்கிறத பார்க்க முடியுது. எண்பத்தி ஒரு தொகுதிங்கிறது சாதாரண நம்பர் கிடையாதுங்க, மூன்றுல ஒரு பங்கு. ஓகே, தமிழ்நாட்டில் மூன்றுல ஒரு பங்கு செகண்ட் பிளேஸ் வந்து bjp பிடிச்சிருக்கு, அதிமுகவை பின்னா பின்னாடி தள்ளி இருக்கு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் நினைக்கிறீங்களா? அது எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் தெரியுமா? bjp க்கு நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லிக்கிருந்த கட்சி இன்னைக்கு எண்பத்தி ஒரு தொகுதிகளில் செகண்ட் பிளேஸ் வருதுன்னா அது எவ்வளோ பெரிய குரோத் அப்படிங்கிறது அரசியல் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அடுத்த விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அப்ராக்சிமேட்டாக பதினஞ்சு லட்சம் வாக்குகள் வந்து bjp க்கு கிடைக்குது. இந்த வாட்டி எவ்வளோ தெரியுமா? நாற்பத்தி எட்டு புள்ளி எட்டு லட்சம் வாக்குகள் bjp க்கு கிடைக்குது. அப்போ கிட்டத்தட்ட முப்பது லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் ஆட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அண்ணாமலை தலைவராகி ரெண்டு மூணு வருஷத்துல முப்பது லட்சம் பிளஸ் வாக்குகள்லாம் அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ஓகே, அதனால இந்த டேட்டா படி நீங்க பார்க்கும்போது அண்ணாமலையுடைய சேவை தமிழக பாஜகவுக்கு தேவை அப்படிங்கிறத சொல்லியே ஆகணும். ஓகே, அதனால பாஜக மேலிடம் டெஃபினட்டா அண்ணாமலையை வந்து தலைவர் பொறுப்புல இருந்து நீக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம்ங்க. ஓகே, இன்னொரு விஷயம், முக்கியமா ஒரு விஷயத்த சொல்லணும். அதிமுகவோடு கூட்டணி அமைச்சிருக்கலாம் அப்படின்னு சில பாஜகவினர் சொல்றாங்க பார்த்தீங்களா? அப்படி அதிமுகவோட கூட்டணி அமைச்சா எத்தனை தொகுதிகள் கொடுத்துருப்பாங்க? அஞ்சுல இருந்து ஏழு தொகுதி கொடுத்துருப்பாங்களா? அப்ப அஞ்சுல இருந்து ஏழு தொகுதி யாரு போட்டியிடுவா? பாஜகல முக்கியமான சில தலைவர்கள் போட்டியிடுவாங்க. ஓகே, முன்னாள் தலைவர்கள் இல்ல முன்னாள் கவர்னர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் போட்டியிடுவாங்க. விஐபி தான் போட்டியிடுவாங்க. அப்ப அந்த ஏழு தொகுதி தாண்டி மீதி இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு தொகுதிகளில் அங்க இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்களுடைய மனநிலை என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கூட்டணி கட்சிகளுக்கு வாக்கு கேட்க போகணும், அது மட்டும் இல்லாமல் சில தொகுதிகள்லாம் இல்லை வர வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன் வந்து அஞ்சு தொகுதி ஏழு தொகுதி தான் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் அவ்வளோதானே உங்களுக்கு ஓட் பர்சன்டேஜ் இருக்குது, மூணு பர்சன்டேஜ் தானே உங்களுடைய ஓட்டிங் பர்சன்டேஜ் அப்படின்னு நக்கல் பண்ணுவாங்க. திராவிட கட்சிகள் நக்கல் பண்ணுவாங்க. தொகுதி குறித்து பேசும்போது இந்த தொகுதி கொடுங்க, சரி ஏழு தொகுதி தான் கொடுக்குறீங்களே, அதில் நாங்கள் விரும்பக்கூடிய இந்த தொகுதியை ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கிணத்து கடவை ஒதுக்குங்க, இல்லை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியை ஒதுக்குங்க அப்படின்னு கேட்டால் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கூட்டணி கட்சிக்கு கொடுக்கறது, இது மாதிரி வந்து பண்ணுவாங்க. ஓகே, அப்போ இதெல்லாம் முறியடிக்கணும்னா என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்னா நம்மளுடைய பவரை வந்து காட்டணும். நம்மளுடைய பவரை எப்படி காட்டுறது? இப்படி தான் காட்டுறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக திராவிட கட்சிகளோட கூட்டணி அமைக்காம அவங்களுடைய பவரை காமிச்சிருக்காங்களே, ரெண்டு மூணு பர்சன்டேஜ்ல இருந்து எங்களுக்கு வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் ஓட் பேங்க் இருக்கு அப்படின்னு காமிச்சிருக்காங்களே. இதனால என்ன தெரியுமா பெனிஃபிட்? ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மறுபடியும் அதிமுக பாஜக கூட்டணி வந்து அமையுதுன்னு வச்சுக்குவோம். அந்த தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தும் போது பிஜேபினால நல்லா கேட்க முடியும், எங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபது தொகுதி கொடுத்தீங்க, நாங்க எவ்வளவு ஓட்டிங் பர்சன்டேஜ் வாங்கியிருக்கோம் பாருங்க, பதினொன்று பன்னெண்டு பர்சன்டேஜ் எங்க கிட்ட ஓட் பேங்க் வந்து இருக்கு. எப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல, ரெண்டு வருஷம் ஆயிருச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டெஃபினட்டா பதினஞ்சு பர்சன்டேஜுக்கு மேல எங்களுடைய ஓட் பேங்க் இருக்கு. அப்ப ஐம்பது தொகுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகனால கேட்க முடியும். அப்ப எவ்வளவு வாய்ப்புகள் உருவாகுது பாருங்க. இந்த உருவாகக்கூடிய புதிய வாய்ப்புகள் யாருக்கு பலனை கொடுக்கும்? கட்சிக்காக ஒவ்வொரு தொகுதியில உழைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, பாஜக இந்த தேர்தலில் திராவிட கட்சிகளோடு கூட்டணி அமைச்சிருந்தாங்கன்னா நிலைமை வேற. திராவிட கட்சிகளோட கூட்டணி அமைக்காதனால தான் திருவண்ணாமலையில் அஸ்வத்தாமன் அவர்கள் போட்டியிட்டாரு. பொள்ளாச்சியில வசந்தராஜன் எடுத்துக்கோங்க, எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காருங்கிறத பாருங்க. தொண்டாமுத்தூர் தொகுதியில எஸ்பி வேலுமணி அவர்களுடைய தொகுதியில அதிமுகவை விட கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வாக்குகள் தான் பாஜக கம்மி. எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பாருங்க. இதுவே அதிமுகவோட கூட்டணி அமைச்சிருந்தா இதெல்லாம் தெரிஞ்சிருக்காது. bjp இந்த பொள்ளாச்சியில இவ்வளவு ஸ்ட்ராங்கு அப்படிங்கிறதெல்லாம் சுத்தமா தெரிஞ்சிருக்காது. இதனாலதான் அண்ணாமலையுடைய சேவை தமிழக அரசியலுக்கு தேவை அப்படிங்கிறத இதனால தான் நானும் சொல்றேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.